ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இது என்னடா பாக்ஸ், அதாவது அட்டைப்படி எடுத்து வச்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஏதோ கிராஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து அதாவது டிஷர்ட்டும் பேண்ட்டும் சேர்ந்த ஒரு பாக்ஸு செட்டாக நான் ஹோல்சேல் கடையில் எடுத்திருந்தேங்க. இதில் ஒரு பாக்ஸில் அஞ்சு செட்டு ட்ரெஸ்ஸு நமக்கு இருக்கும், ஒரு பேண்ட்டும் ஒரு டிஷர்ட்டும் மாதிரி. அதே மாதிரி அஞ்சு ட்ரெஸ் அதில் இருந்துச்சு. இதோடைய ரேட் என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி நம்ம எடுக்கும்போது நமக்கு வந்து ரேட்டு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இது வந்து ஃபைவ் டு செவன் ஏஜ் உள்ள குழந்தைகளுக்கு போடக்கூடிய ட்ரெஸ்ஸு தாங்க. ரஃப்யூஸ்க்கு வீட்டில் வந்து நம்ம இதே மாதிரி பேண்ட்டு பேண்ட்டும் டிஷர்ட்டும் எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு போடுவோம் இல்லையா? இதே மாதிரி நீங்கள் பாக்ஸாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட்டு கம்மி தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த டிஷர்ட் பாருங்கள், நல்லாவே இருந்துச்சு. அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பேண்ட்டு கொடுத்துருந்தாங்க. பேண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர்த்தில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இப்போ நான் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நம்ம வந்து அதாவது ஒரு டிஷர்ட் ஒரு பேண்ட்டு நம்ம செட்டாக வந்து நம்ம ஏதாவது ஒரு கடையில் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்துடும். இது வந்து ரொம்பவே ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. மதுரையில் தாங்க எடுத்திருந்தேன். மதுரையில் ஹோல்சேல் கடையில் எடுத்திருந்தேன். இதே மாதிரி நம்ம எடுக்கும்போது ரொம்பவே ரேட்டு நமக்கு சீப்பாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் இது பெஸ்ட்டு அப்படின்றதுக்காக இதை சூஸ் பண்ணி எடுத்திருந்தேன். ஒரு பாக்ஸாக எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே ரேட்டு கம்மி. இதில் பேண்ட்டு பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க இந்த ஸ்கை ப்ளூ கலர் டிஷர்ட்டுக்கு. நல்லா இருந்துச்சு பாருங்கள். அது குழந்தைகளுக்கு இதே மாதிரி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது குட்டி குழந்தைகளுக்கு அழகாகவே இருக்கும், கேட்க வேண்டாம். டெய்லி யூஸ்க்கு இந்த இதே மாதிரி ட்ரெஸ்ஸு நம்ம வாங்கி இதே மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு போட்டு நம்ம ஏதாவது ஒரு பக்கத்தில் உள்ள இடங்களுக்கோ இதே மாதிரி இதுக்கோ கூட்டு போகும்போது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நம்ம போட்டு விட்டுக்கிடுவோம். அதுக்கு இந்த இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த இதில் என்ன கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு காமிக்க பாருங்கள். பிங்க் கலரில் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. டிஷர்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா வந்து திருப்பி எப்படி மடித்து அதே மாதிரி பேக் பண்ணி வைக்கிறது அப்படின்னு தெரியல. அதனால் அது ஒரு ட்ரையல் பார்த்துக்கிட்டேங்க. அதே மாதிரி திருப்பி நமக்கு மடிக்க வருமா அப்படின்றதுக்காக அதையும் வந்து இதில் வச்சு பார்த்துக்கிட்டேன். பாருங்கள், இதுக்கு பேண்ட் பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் ஒரு பீஸாக வாங்குறத விட இது மாதிரி பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுடைய ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பசங்களுக்குள்ளது. இந்த பசங்களுக்குள்ளதும் அதே மாதிரி தாங்க, சேம் தாங்க. அஞ்சு பீஸ் நமக்கு இதே மாதிரி கொடுத்துருப்பாங்க.
செட்டாக அதுக்கு மேட்சிங்காக பேண்ட்டும் டிஷர்ட்டும் சேமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எதுவுமே நான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணல. ஏன்னா ஓப்பன் பண்ணால் திருப்பி வந்து பேக் பண்ண முடியுமான்றது ஒரு சந்தேகத்தில் நான் வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கலை. இப்போ பாருங்கள், இதில் என்ன படத்தில் என்ன டிசைன் இருக்கோ அதே தாங்க உள்ளே நமக்கு இருக்கும். சேம் இதில் தான் இருக்கும். பேண்ட்டும் டிஷர்ட்டும் அதே டிசைன், என்ன டிசைன் போட்டிருக்காங்களோ அதே டிசைன் தாங்க வரும். அதாவது டிஷர்ட்டுடைய ஃப்ரண்ட் சைடில் ஒரு டிசைனும் பேக் சைடில் ஒரு டிசைனும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நமக்கு வரும். இப்போ பாருங்கள், அந்த பேக் டிசைனு கூட அதில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இங்கேருந்து நான் கொரியர் அனுப்பி விட்டுருவேன் என்னுடைய தங்கச்சி பசங்களுக்கு. அவங்க அடிக்கடி வர முடியாது அப்படின்றதுனால இதே மாதிரி நான் எடுத்து அனுப்பும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.